ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த வருமான வரியில் முக்கியமான மாற்றங்களை பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் தெரிஞ்சிக்கணும். என்னென்ன மாதிரி மாற்றங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, இதனால் மக்களுக்கு என்ன பெனிஃபிட்டு, எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வரி செலுத்துவோர் அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வருஷம் 2025 இந்தியாவின் வருமான வரி விதிகளை பல பெரிய மாற்றங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் வந்து 7 முக்கியமான மாற்றங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் உங்கள் பண நிர்வாகத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு விஷயம், டேக்ஸ் பே பண்ணுறவங்களுக்கு ஒரு பெரிய நிவாரணமாக புதிய வரி முறையின் கீழே வரி இல்லாத வருமான வரம்பு பார்த்தீங்கன்னா 12 லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக 75,000 நிலையான விலக்குடன் சேர்த்து கிட்டத்தட்ட சம்பளம் வாங்கக்கூடிய தனிநபர்கள் இப்போது பார்த்தீங்கன்னா 12,75,000 வரைக்கும் வருமானத்துக்கு வரி செலுத்த வேண்டாம். 12,75,000 ஆனுவல் இயர்னிங்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு income tax எதுவும் பே பண்ண வேணாம். இந்த மாற்றம் கண்டிப்பாக நடுத்தர வர்க்கத்தினருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நிம்மதியை அளிக்கக்கூடிய மாற்றமாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த வருமான வரி படிவம் தாக்கல் செய்ய அதிக நேரம் கொடுத்துருக்காங்க. தணிக்கை இல்லாத வழக்குகளுக்கான வருமான வரி கணக்குகள் தாக்கல் செய்வதற்கான காலக்கெடு ஜூலை 15 செப்டம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் நீடித்திருக்காங்க. இந்த நடவடிக்கையினால் வரி செலுத்துவோர் தங்கள் கணக்குகள் தாக்கல் செய்ய அதிகமாக டைம் கொடுத்துருக்காங்க. செயல்முறைகளும் எளிமைப்படுத்தியிருக்காங்க. மூணாவது விஷயம், ITR தாக்கல் செய்ய ரொம்பவே கால அவகாசம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். உங்கள் வருமான வரி படிவத்தில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருக்குது, இல்லை வருமானத்தை தெரிவிக்க தவறு இருந்தாலோ, இல்லை புதுப்பிக்கப்பட்ட வருமான வரி படிவத்தை வந்து தாக்கல் செய்ய முன்னாடி பார்த்தீங்கன்னா 24 மாதம் இருந்துச்சு. இப்போ இந்த 24 மாதத்துக்கு பதிலாக இப்போ பார்த்தீங்கன்னா 48 மாதம் வரைக்கும் கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. இந்த நீடிக்கப்பட்ட கால அவகாசம் பார்த்தீங்கன்னா உங்கள் பிழைகளை சரி செய்து கடந்த 4 ஆண்டுகள் வரைக்கும் பணத்தை திரும்ப பெற உதவியாக இருக்கும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் புதிய வருமான வரி மசோதா நிறைவேற்றிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பழைய மசோதா பார்த்தீங்கன்னா 1961ஆம் ஆண்டு தான் வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ அதுக்கு பதிலாக ஆகஸ்ட் 2025 ஒரு புதிய வருமான வரி மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிருக்காங்க. இந்த புதுப்பிக்கப்பட்ட சட்டம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் சார்ந்த செயல்முறைகள் அதிகமாக இருக்கும், வெளிப்படைத்தன்மை இருக்கும், எளிமையான ஒரு அப்ரோச் இருக்கும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காலி இட சொத்துக்களுக்கு வாடகை இனி தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு சொந்தமாக ஒரு சொத்து வைத்திருக்கலாம், ஆனால் அது வந்து காலியாக இருந்துச்சுன்னா இனிமேல் வந்து எந்த ஒரு கற்பனையான வாடகையும், அதாவது நோஷனல் ரெண்ட்டு வருமானமாக அறிவிக்க வேண்டியதில்லை சொல்லியிருக்காங்க. இந்த மாற்றம் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, இந்த இடமாற்றம் காரணமாக, டிரான்ஸ்ஃபர் காரணமாக பெரும்பாலும் சொத்துக்கள்லாம் காலியாக விட்டு செல்லும் அரசு ஊழியர்களாகட்டும் பிற தனிநபர்களுக்காகட்டும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் மூத்த குடிமக்களுக்கு ஒரு பெரிய நிவாரணம் இருக்குது. 60 வயது அதற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு செக்ஷன் 80 TTBயின் கீழே வட்டி வருமானத்துக்கான வரி விலக்கு வரம்பு பார்த்தீங்கன்னா 50,000த்திலிருந்து 1 லட்சமாக, அதாவது இரட்டிப்பாக்கியிருக்காங்க.
இந்த மாற்றம் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வட்டி வருவாயை நம்பி வாழக்கூடிய பல ஓய்வு பெற்றவருடைய வரி சுமையை குறைக்கும் வகையில் அமைத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வாடகைக்கான டிடிஎஸ் வரம்பு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டு வாடகைக்கு TDS tax deducted at source இந்த கழிப்பதற்கான வரம்பு பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு 2,40,000லேருந்து 6 லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக சிறிய மற்றும் நடுத்தர வாடகை பணம் செலுத்துபவர்கள் மீது வரி பிடித்தம் செய்வதற்கான தேவைகள் குறைந்திருக்கு. அதிகமாக பணம் சேவ் பண்ண முடியும். இந்த மாற்றங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா வரி செலுத்துறோடைய வாழ்க்கையை வந்து ரொம்பவே ஈஸியாக்கும். நிறைய பெனிஃபிட் வந்து கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.